Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து எனக்கு நான் கற்றுக்கிட்ட ஒன்றா உங்களோட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. பெரும்பாலான பேத்துக்கு நிறைய மிஸ்டேக் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கழுத்து லூஸ் வந்து வருது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து எனக்குமே வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஆனால் வந்து நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வந்து எப்படி கஸ்டமர் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அவங்க வந்து கழுத்து லூஸாக வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் வந்து அளவு போடும்போது ஷோல்டரில் கொஞ்சோண்டு பிடிச்சிட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு நான் வந்து அதுக்கப்புறமே அளவு போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தைச்சு கொடுத்ததுக்கு அப்புறமேல அந்த அதே ப்ராப்ளம் தான் சொல்லுவாங்க. ஆல்ரெடி வந்து அதே வேற ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, நான் வந்து ஷோல்டரில் பிடிச்சிட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான் இந்த ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ்லேயும் வந்து சேம் அதே ப்ராப்ளம். அப்போ பிடிக்க பிடிக்க கழுத்து அவங்களுக்கு லூஸ் ஆக்கிட்டே தான் வந்து போகுது. அதனால் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ் கூட சரியாக வரலப்பா, எது எடுத்தாலுமே வந்து இந்த ஷோல்டர் வந்து கலந்துக்கிட்டே வருது. அவங்க என்ன ப்ராப்ளம் சொன்னாங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் இதுக்கு முன்னாடி பாடியாக இருந்தாங்களாம். அப்போ வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸையே தான் வந்து இப்போ வரையும் அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. இப்போ வந்து அவங்க இழைச்சிட்டாங்க. அப்போ அவங்களோட உடம்புக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து மெஷர்மெண்ட்டு மாற்றி இருக்கணும், மாற்றவே இல்லை. அதே அளவு ப்ளவுஸை கொடுத்து கொடுத்து அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால சேம் அதே மாதிரியே தான் இருக்குது கழுத்து லூஸு. எனக்கு இந்த டைம் வந்து நான் அவங்களுக்கு எதுக்கும் ஒரு தடவை நம்ம அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அளவு எடுத்திருந்தேன். அளவு எடுக்கும்போது தான் தெரிஞ்சுது அவங்களுக்கு ஏன் அந்த கழுத்து லூஸ் வருது அப்படின்னு சொல்லி. இது வந்து நான் அளவு எடுத்தது ஒன்று. ஆனால் வந்து இந்த அளவு ப்ளவுஸையும் வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நானே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அளவு எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு சரியாக தெரியாது, ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த அளவு ப்ளவுஸையும் வந்து கையோடு வந்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். ஏதாவது மிஸ்டேக்னா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. இதுதான் வந்து இந்த ப்ளவுஸோட சென்ட்ரு. நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். எனக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, இப்போ இதோட நெக் போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கரெக்டாக நம்ம வச்சுக்கிட்டா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வர்றது வந்து ஒரு 3.5 இன்ச் வந்து வருது நமக்கு. அப்படி 3.5 இன்ச் வரும்போது இது நம்ம இன்னுமே வந்து இது போட போட அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அது கொஞ்சம் அகலமாக தான் வருது. 3.5 இன்ச் டு 3.75 அந்த மாதிரி கூட வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கழுத்து. நான் இப்போ இதையவே அளவு போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3.75 3.75 அப்படின்னா அவங்களுக்கு வந்து கழுத்து வந்து ரொம்ப அகலமாக தான் இருக்கும். அடுத்தது இந்த ஃப்ரண்ட்டை வந்து நான் உங்களுக்கு அளந்து காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கலாம்.
வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் நம்ம வச்சு அளந்துக்கலாம். பாருங்க, இந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறேன். இந்த ஸ்கேல் வந்து நான் வந்து அளவு கரெக்டாக தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கிறேன். இது பாருங்க, நமக்கு 3 3 ஒரு பாயிண்ட் இது மாதிரி வந்து வருது. இந்த மாதிரி இருக்குதுங்களா? அப்போ முன்னாடியும் பின்னாடியும் வந்து எவ்வளோ நமக்கு வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குதுன்னு பாருங்க. அப்ப இப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கழுத்து லூஸ் ஆக தான் வந்து செய்யும். அதனால நீங்க வந்து உங்களுக்கு கஸ்டமர் வந்து யாராவது வந்து ரொம்ப உங்களுக்கு கழுத்து லூஸாக வருது லூஸாக வருது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, இது பாருங்க, நான் இந்த மாதிரி கரெக்டாக நெக்கு வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இதை பார்த்தோம் அப்படின்னாலும் 3.75 வருது. அப்போ 3.75 வந்து எவ்வளோ அகலமாக இருக்கும். இவங்களோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 36 இன்ச்சு தான் வந்து வருது அளவெடுக்கும் போது தெரிஞ்சது. அதுக்கப்புறமேலு நான் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு இத்தனை நாள் கற்றுக்கிட்டதையும் இப்போ வந்து இந்த அளவு எடுத்ததுலையும் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெக்கு அவங்களுக்கு கம்மி பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து முதல்ல பாடியாக இருந்தப்ப போட்ட அளவு வந்து வேற, இப்போ வந்து அவங்களுக்கு இருக்கிற அளவு வந்து வேற. அதனால நம்ம வந்து நெக் போர்ஷனை கம்மி பண்ணணும். அதனால வந்து நான் அவங்களுக்கு வச்சு தைச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து 3 இன்ச்சுக்கு தான் வந்து நான் வச்சேன். முன்கழுத்து பின் கழுத்து 3 இன்ச்சும் முன்கழுத்து வந்து 2.75 தான் வச்சேன். ஏன்னா கொஞ்சோண்டு வந்து 1/4 இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன் நான் பேக் நெக்ல இருந்து. இப்போ இதையும் நான் வந்து சும்மா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து கழுத்தை யாராவது உங்களுக்கு கஸ்டமர் வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா முன்கழுத்தும் பின் கழுத்தும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு வந்து அந்த கழுத்து லூஸ் வர்றது வந்து சரியாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு எத்தனை இன்ச் அப்படிங்கிறது அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் அளவு போட்டிங்கன்னா அவங்களுக்கு முதல்ல எத்தனை இன்ச் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இது பாருங்க, நமக்கு 3 இன்ச் தான் வருது. இது ஆல்ரெடி வந்து இந்த ப்ளவுஸ் சரியா இருக்கா இல்லையான்னு வந்து நீங்கள் கேட்காதீங்க. ஆல்ரெடி நான் ஒரு ப்ளவுஸ் வந்து 36 இன்ச்சு சைஸ்க்கு நான் வந்து கட் பண்ணி ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் வந்து போட்டிருக்கிற வீடியோ. அந்த ப்ளவுஸ் வந்து நான் அவங்களுக்கு ட்ரையல் பார்த்தது, இந்த கழுத்து லூஸ் எல்லாம் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லி. சேம் எல்லாமே வந்து கழுத்து லூஸ் எல்லாம் எதுவுமே வரல, கச்சிதமாக இருந்தது முன் கழுத்து பின் கழுத்து எல்லாமே. அப்புறம் வந்து அவங்க வந்து எப்பயுமே வந்து கிராஸ் கட்டிங் தான் போடுவாங்களா, நான் வந்து நேர் கட்டிங் போட்டு கொடுத்துருந்தேன். அப்புறம் இந்த எனக்கு அதில் வந்திருந்த ஒரே ஒரு மிஸ்டேக் வந்து இந்த இடத்துல மட்டும் லைட்டாக சுருக்கம் மட்டும்தான் வந்தது, மற்றபடி வந்து வேற எதுவுமே வந்து வர கிடையாது. அவங்க வந்து போட்டு காமிச்சாங்க, நானும் வந்து கையோட பார்த்துட்டு தான் வந்து வந்தேன். அதை கரெக்ட் பண்ணி நான் வந்து அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணினது தான் இந்த ப்ளவுசஸ் எல்லாமே. இந்த ப்ளவுஸ் ஒன்று, இந்த ப்ளவுஸ் ஒன்று, இது 2 ப்ளவுஸு. இப்போ இதுலேயும் வந்து நான் அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸையும் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து ஏதாவது உங்ககிட்ட வந்து கழுத்து லூஸ் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பயப்படாமல் கழுத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. அளவு ப்ளவுஸில் எத்தனை வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2.5 2.75 எவ்வளோதான் வருது. ஆனால் நம்ம இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸுமே இந்த பச்சை கலர் ப்ளவுஸு கழுத்து லூஸாக வருது. இந்த அளவு ப்ளவுஸும் இந்த இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே அளவுக்கு தான் வந்து வரும் பிடிக்கிறது. பாருங்க, இந்த இடத்துலையும் இந்த ஸ்டார்ட் பண்ணுற இடமும் முடிக்கிற இடமும் ஒன்று தான். ஆனால் இந்த ப்ளவுஸ் லூஸாக வரும், இந்த ப்ளவுஸ் அவங்களுக்கு கச்சிதமாக இருக்கும். இது என்ன ரீசன் அப்படின்னு எனக்கு தெரியாது. அளவெல்லாம் ஒரே மாதிரி தான் வருது. ஆனால் வந்து நம்ம போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கழுத்து ரொம்ப லூஸாக டைட்டாக அப்படியே கச்சிதமாக வந்து உக்காந்துச்சு. ரொம்பலாம் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வந்து கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு புரிஞ்சுதுன்னா நான் வந்து உங்களுக்கு திருப்பியும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.